விஜய் ஆனந்த விகடன் குழுமத்தோட அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழாவில் பேச்சு தெரிச்சிடுச்சுங்க. விஜய் என்ன இப்போதான் கட்சி ஆரம்பிச்சாரா, அல்லது அந்த கட்சி ஆரம்பிக்கணுன்ற வெறி அவருக்குள்ளேயே மக்களுடைய வேதனையும் நம்மக்கிட்ட மக்கள் வச்சிட்ருக்க நன்மைக்கு நிஜமாலுமே மக்களுக்கு ஏதாவது செய்யணுன்ற ஒரு கோட்பாடு அவர் மனசில் வந்துச்சா? இவ்வளோ கதாநாயகிகளோடு நடித்த விஜயா இப்படி வெறி கொண்ட ஒரு வேங்கை மாதிரி அப்படி கத்துறாரு, அப்படி அவர் பொங்கி பொங்கி வருது அப்படின்றது இருக்குது. ஆலமரம் மாதிரி இந்த கட்சி நாம் தமிழர் கட்சி வளர்ந்துடுச்சுன்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாதுங்க. அந்த அளவுக்கு அவர் அம்பேத்கர் தான் தன்னுடைய முன்னோடியாக வச்சார். அவருக்கு அம்பேத்கரை பற்றி எவ்வளோ எந்த அளவுக்கு தெரியுன்றது அவருக்கு தெரிஞ்சுதான் அவர் வச்சிட்ருக்கிறாரு. ஆனால் ஒவ்வொரு சட்டசபையிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் அம்பேத்கரை பெருமையாக வச்சிட்ருப்பாங்க. ஆனால் அவர் வந்த வழி என்ன, அவர் செய்த வழி என்ன, அவர் வாங்கினது என்ன, அவர் செய்தது என்ன, எதுவுமே தெரியாது. ஆனால் இவர் சொல்கிறாரு பாருங்க, ஒவ்வொரு இனி நாம் தம் மக்களுடைய மனசுக்குள்ளே பூந்து.